வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் எளிய தமிழில் ஸ்ரீமதி கீதா வீரராகவன் நமக்காக எழுதி தந்திருக்கிறார். அதனை நான் உங்களுக்காக வாசித்து கொண்டிருக்கிறேன். அது இதுவரை தொண்ணூற்றி ஒன்பது பகுதிகள் முடிவடைந்துள்ளன. தொண்ணூற்றி ஆறாவது பகுதியுடன் நான்கு ஸ்கந்தங்கள் நிறைவடைந்துள்ளன. அதாவது முதல் மூன்று ஸ்கந்தங்கள் ஒரு புத்தகமாகவும் நான்காவது ஸ்கந்தம் ஒரு புத்தகமாகவும் பேக்கிடம் டெய்ல்ஸ் நிறுவனத்தார் திருமதி உமா அபர்ணா அவர்கள் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. அந்த புத்தகங்களை பெறுவதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டீட்டெயில்ஸ் கொடுத்துள்ளேன். பார்த்து ஆர்டர் செய்யலாம், நீங்களும் பெற்றுக்கொள்ளலாம். பாகவதம் கேட்பதும் படிப்பதும் கேட்கச் செய்வதும் படிக்கச் செய்வதும் மிகவும் புண்ணியமான காரியமாகும். அதனால் நீங்கள் என்னுடன் பயணிப்பதோடு உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் குழுவிற்கும் இதனை பகிர்ந்து அவர்களையும் கேட்டு இன்புறச் செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன், வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அது தவிர முடிந்தவர்கள் உங்கள் ஸ்டேட்டஸில் ஒவ்வொரு வீடியோவையும் வைத்தால் உங்கள் நண்பர்கள் உடனுக்குடன் பயனடைவார்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து அதில் வரும் ஒரு பெல் பட்டனை அழுத்தினால் என்னுடைய வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களை வந்து அடையும். அதாவது நான் சமையல் வீடியோக்கள், கட்டுரைகள், கதைகள், கோவில்களை பற்றிய தகவல்கள், பாகவதம் என்று நிறைய வீடியோக்கள் பதிவிடுகிறேன். அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பாகவதத்தின் நூறாவது பகுதியில் சந்திக்கவிருக்கிறோம். இதை பற்றி உங்களது மேலான கருத்துக்களை ஒவ்வொரு வீடியோவிலும் நீங்கள் வீடியோ கேட்டு முடித்தவுடன் கமெண்ட்ஸ் பாக்ஸில் தெரிவித்தால் எங்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். மேலும் எங்களுக்கு ஊக்கத்தை அளிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பாகவதத்தின் நூறாவது பகுதியில் சந்திக்கவிருக்கிறோம். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து என்னால் நூறு பகுதிகள் வாசிக்க முடிந்திருக்கிறது. அதை தொடர்ந்தும் வாசிக்கவிருக்கிறேன். இன்னும் பனிரெண்டு ஸ்கந்தங்கள் வரை உள்ளது. இப்பொழுது நான்கு ஸ்கந்தங்கள் முடிந்துள்ளது. ஐந்தாவது ஸ்கந்தத்தின் மூன்றாவது பகுதிதான் நமது ஸ்ரீமத் பாகவதத்தின் நூறாவது பகுதியாக அமைந்துள்ளது. ஐந்து, ஆறு என்று பனிரெண்டு ஸ்கந்தங்கள் வரை வாசிக்கவிருக்கிறேன். நீங்களும் என்னுடன் தொடர்ந்து பயணிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நூறாவது பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.